நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
கடந்த காலம் முதல் தற்போது வரை தேர்தல் என்றாலே நடிகர் நடிகைகளின் பிரச்சாரம் களை கட்டுவது வழக்கம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளின் பிரச்சார பீரங்கிகளாக cinema நட்சத்திரங்கள் மாறிவிடுவார்கள். நகரம் மற்றும் கிராமங்களில் வேட்பாளர்களை பார்க்க கூட்டம் வருகிறதோ இல்லையோ, நடிகர் நடிகைகளை பார்க்க கூட்டம் அலை மோதும். அதற்காகவே நடிகர் நடிகைகளை தேர்தல் களத்தில் இறக்கிவிடுகின்றனர். கடந்த கால தேர்தலில் எம்ஜிஆரை பிரச்சார பீரங்கியாக பயன்படுத்தியே தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றியது திமுக. தமிழகத்தில் திரையுலகைச் சேர்ந்த எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா மற்றும் ஜானகி எம்ஜிஆர் ஆகியோர் தமிழக முதல்வர் பதவியை அலங்கரித்தவர்களில் முதன்மையானவர்கள். கடந்த தேர்தலில் நடிகர் வடிவேலு, சிங்கமுத்து, குண்டு கல்யாணம், நடிகைகள் சிம்ரன், CR Saraswathi, Fathima Babu, Kuyili உள்ளிட்டோர் அசத்தினர். அதேபோல இந்த முறையும் தேர்தல் பிரச்சாரத்தில் திரையுலகை கலக்கி வருகின்றனர். தமிழக தேர்தல் ஆணையத்திடம் 29 அரசியல் கட்சிகள் சார்பில் 640 நட்சத்திரங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக அனுமதி வாங்கியுள்ளனர். இதில் தேசிய கட்சியான பாஜக ஏராளமான நடிகர் நடிகைகளை தேர்தல் களத்தில் இறக்கிவிட்டுள்ளது. அந்த வகையில் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக நடிகர்கள் சரத்குமார், செந்தில், கணேஷ் மற்றும் பிக்பாஸ் பிரபலம் கூல் சுரேஷ், நடிகைகள் நமிதா மற்றும் ஆர்த்தி உள்ளிட்டோர் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு கலக்கி வருகின்றனர். அதிமுகவுக்கு ஆதரவாக நடிகர்கள் சிங்கமுத்து, கார்த்திக் மற்றும் பவர் ஸ்டார் சீனிவாசன், நடிகைகள் விந்தியா மற்றும் கௌதமி உள்ளிட்டோர் இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டு வருகின்றனர். திமுக சார்பில் நடிகர் உதயநிதி, கமல்ஹாசன், கருணாஸ், விக்ரம் வாசு, போஸ் வெங்கட் மற்றும் இமாம் அண்ணாச்சி உள்ளிட்டோர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். இப்படி அரசியல்வாதிகளுக்கு பிரச்சாரம் செய்வது ஒரு வகை என்றால், அரசியல்வாதியாக மாறி வேட்பாளராக நேரடியாகவே இறங்குவது இன்னொரு வகை.
அந்த வகையில் பாஜக விருதுநகர் வேட்பாளராக பிரபல நடிகையும் சின்னத்திரை நடிகையுமான ராதிகா சரத்குமார் விருதுநகரில் களம் இறங்கியுள்ளார். திரைப்பட இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான சீமான் தனது கட்சி வேட்பாளர்களுக்காக தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அழகி திரைப்படம் புகழ் இயக்குனர் தங்கர் பச்சான் கடலூரில் பாமக வேட்பாளராக களம் இறங்கி ஓட்டு வேட்டை நடத்தி வருகிறார். பிரபல நடிகர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் களம் இறங்கியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக நடிகை ரோகிணி வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிக்கிறார். சர்ச்சைகளுக்கு எப்போதும் பஞ்சம் இல்லாத நடிகர் மன்சூர் அலிகான் வேலூர் தொகுதியில் சுயேட்சையாக களம் இறங்கி கலகலப்பூட்டி வருகிறார். ஏராளமான நடிகர் நடிகைகள் தேர்தல் பிரச்சாரத்தில் குதித்திருப்பதால் தமிழக தேர்தல் களம் திரை நட்சத்திரங்களால் ஜொலித்து வருகிறது. tamil janam செய்திகளுக்காக KN Vadivel.